அகிலமெல்லாம் விளங்கும் அம்மன் அருள் அது அடியவர் துயர் தீர்க்கும் ஆயிரம் நலம் சேர்க்கும் அற்புத விருந்தாகுமே. அகிலமெல்லாம் விளங்கும் அம்மன் அருள் அது அடியவர் துயர் தீர்க்கும் ஆயிரம் நலம் சேர்க்கும் அற்புத விருந்தாகுமே. அகிலமெல்லாம் விளங்கும் அம்மன் அருள். மதுரையம்பதி வாழும் மீனாட்சியாய் தொண்டை மண்டலம் தனையாளும் காமாட்சியாய். மதுரையம்பதி வாழும் மீனாட்சியாய் தொண்டை மண்டலம் தனையாளும் காமாட்சியாய் மண்டலம் தனையாளும் காமாட்சியாய். கங்கை நதி பாயும் காசி நகர் தன்னில் மங்கை விசாலாட்சி தானாக க கண்ணில் அமுதூட்டி கருணை நிலை காட்டி நன்னும் உயிர் காக்கும் தாயாக அகிலமெல்லாம் விளங்கும் அம்மன் அருளது அடியவர் துயர் தீர்க்கும் ஆயிரம் நலம் சேர்க்கும் அற்புத விருந்தாகுமே. அகிலமெல்லாம் விளங்கும் அம்மன் அருள். திருக்கடவூர் நின்ற அபிராமியாய் புகழ் தில்லையிலே அன்னை சிவகாமியாய். திருக்கடவூர் நின்ற அபிராமியாய் புகழ் தில்லையிலே அன்னை சிவகாமியாய் தில்லையிலே அன்னை சிவகாமியாய். சமயம் அறிந்து தவ சமயபுரமேவி அமைந்த மகமாயி வடிவாக அமுதமழை சிந்தும் அழகு விழி கொஞ்ச ஆனை காவல் வளர்ச்சுடராக அகிலமெல்லாம் விளங்கும் அம்மன் அருளது அடியவர் துயர் தீர்க்கும் ஆயிரம் நலம் சேர்க்கும் அற்புத விருந்தாகுமே. அகிலமெல்லாம் விளங்கும் அம்மன் அருள்.
தென்திசையில் குமரி திருமேனியாய் எழில் திருவேற்காடமந்த கருமாரியாய். தென்திசையில் குமரி திருமேனியாய் எழில் திருவேற்காடமந்த கருமாரியாய். திருவேற்காடமந்த கருமாரியாய் உரிய வரம் தந்து உதவ மனம் கொண்டு பெரிய பாளத்தில் பவானியாய் உலகமெங்கும் திருத்தலங்கள் தோன்றும் பல உருவின் உருவில் நின்று ஒளிரும் மாதேவியாய் அகிலமெல்லாம் விளங்கும் அம்மன் அருள் அது அடியவர் துயர் தீர்க்கும் ஆயிரம் நலம் சேர்க்கும் அற்புத விருந்தாகுமே. அகிலமெல்லாம் விளங்கும் அம்மன் அருளது அடியவர் துயர் தீர்க்கும் ஆயிரம் நலம் சேர்க்கும் அற்புத விருந்தாகுமே. அடியவர் துயர் தீர்க்கும் ஆயிரம் நலம் சேர்க்கும் அற்புத விருந்தாகுமே. அகிலமெல்லாம் விளங்கும் அம்மன் அருள்.